வணக்கம். சனி வக்ர பலன்கள் 2024 வருகின்ற 19/6/2024 தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் 5ஆம் தேதி பகல் 3:12 சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெற்று 150 நாட்கள், அதாவது 4/11/2024 ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி பகல் 3:12 வக்ர நிவர்த்தி பெறுவார். இந்த 150 நாட்களில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் என்று சில ராசிகள் இருக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு தனிப்பதிவாக போடப்படும் பரிகாரங்களை கட்டாயம் செய்து கொள்ளலாம். இந்த வகையில் சனி பகவான் வக்ரம் என்றால் என்ன, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை தருவார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். சனி பகவான் இருக்கும் ராசியிலிருந்து 5ஆம் ராசியில் சூரிய பகவான் வந்தால் சனி பகவான் வக்ரம் பெறுவார். சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் வக்ரம் பெறும். ராகு கேதுக்களுக்கு வக்ரம் கிடையாது. அதே போன்று சூரியன் சந்திரனுக்கு வக்ரம் கிடையாது. இந்த வக்ரம் என்பது ஒரு கிரகம் தன் இயல்பான நிலையில் இருந்து சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று ஜோதிடர்களால் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான விஷயம். கிரகமே பின்னோக்கி சுத்துமா அப்படின்னெல்லாம் பயப்படாதீங்க. இது ராசிகளில் அமர்ந்திருந்தால் பின்னோக்கி செல்லும்போது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தர வேண்டுமோ, எந்தெந்த ராசிகளுக்கு கெடு பலன்களை தர வேண்டுமோ என்பதை கிரகங்களால் நாம் பெறக்கூடிய பலன்களை வைத்து சொல்லக்கூடிய பதிவு.
சனி பகவான் வக்கரம் பெறுவார். வக்கரம் என்பது பின்னோக்கி செல்லுவது. அதுவும் கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறார் என்றால் கும்பராசி 1, மீனராசி 2, மேசராசி 3, ரிஷபராசி 4, மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கின்ற ஆனி மாதத்தில் சனி வக்கரம் பெறுவார். அதுவும் எப்படி வக்கரம் பெறுவார்? சனி பகவான் இருப்பது சதய நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம்னு கேட்டிங்கன்னாக்கா திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சூரிய பகவான் அமர்ந்தவுடன் சனி பகவான் வக்கரம் பெறுவார். இந்த வக்கரமாகப்பட்டது 150 நாட்கள் நீடிக்கும். இது வாக்கிய கணிதம். வாக்கிய கணிதம் மூலியமாக உங்களுக்கு துல்லியமாக பலன்களை சொல்லப்படும். இந்த சனி வக்கர பெறுகின்ற எந்த ராசிகளில் அமர்ந்திருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தந்து விடுவார். அந்த வகையில் மகர ராசி, கும்பராசி, மீனராசி, மேசராசி, ரிஷபராசி, கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசிக்காரர்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். மேசராசிக்கு தான் ஏற்கனவே 11இல் சனி பகவான் இருக்கிறார் இல்லையா? அந்த ராசிக்குமா வக்கரம் பெற்றால் தருவார்னு கேட்டிங்கன்னாக்கா நற்பலன்களை மேசராசி விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாதக அதிபதியாக வருவது எப்பொழுதுமே சனி பகவான். இது கோச்சார பலன்களில் வரும்போது சொல்லக்கூடிய பலன் வேறுபட்டு இருக்கும். இயல்பாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த இந்த ராசிகளில் அமர்ந்தால் இந்த கிரகங்கள் பாதகம் சாதகன்ற ஒரு நிலையில் இருக்கும். இந்த வகையில் ஒவ்வொரு ராசியிலும் சொன்ன மாதிரி மகரம் கும்பம், மீனம் மேஷம், ரிஷபராசிக்காரர்கள் கூட நற்பலன்கள் நடக்கும். அதே போன்று கடகம், கடகராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை கட்டாயம் செய்வார். அதிகப்படியான நற்பலன்களை செய்வது சிம்ம ராசிக்கு செய்யலாம். காரணம் சிம்ம ராசிக்கு பாதக அதிபதி. அதே போன்று விருச்சக ராசி. சரி, எந்த வகையில் செய்வார் என்று பார்த்துக்கலாம். முதலில் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப சனியாகவும் கழிவு சனியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுவதால் தன்னுடைய பாவ பலன்களை குறைத்து சுப பலன்களை தர ஆரம்பிப்பார். இதற்கு பேர் தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. கெட்ட கிரகம் கெட்ட நிலையில் அமர்ந்து விட்டால் கிட்டிடும் ராஜயோகம் என்பது பொருள்.
மகர ராசிக்காரர்களுக்கு 150 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். வருமானம் அதிகப்படியாக கட்டாயமாக கிடைக்கும். இதனால் வரையில் எத்தனை தடைகளும் எத்தனை வகையான பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 150 நாட்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா பலமாக இருந்தால் இரட்டிப்பான நன்மை. இதனுடைய பதிவை விளக்கமாக தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். அடுத்ததாக கும்பம். ஜென்மத்தில் அமர்ந்து எண்ணற்ற கொடுமைகளை செய்து கொண்டிருக்கும் சனி பகவான் வக்ரம் பெறுவதால் விடாத பேஞ்சுக்கின்றது மழையிலிருந்து ஓஞ்ச மாதிரி ஒரு நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். கால்கள் ஒரு இடத்துல இருக்குதா, இந்த வேலை செய்யலாம், அந்த வேலை செய்யலாம், இப்படி போகலாம், அப்படி போகலாம், அந்த பிரச்சனையை தீர்க்கணும், இந்த பிரச்சனையை தீர்க்கணும், இந்த நிலையில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மனம் என்பது ஒரு நிலையில் இல்லாமல் பல வழியிலும் குழம்பி கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுவதால் நற்பலன்கள் நடக்கும். அலைச்சல் குறையும், மன உளைச்சல் குறைந்தே காணப்படும், அதிகப்படியான வேலை சுமை குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை, எடுக்கிற முயற்சியிலும் வெற்றியும் இல்லை. இது அனைத்துமே உங்களுக்கு மாறுபட்டு நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இதனுடைய பதிவை தனிப்பதிவை போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக மீன ராசிக்காரர்களுக்கு விரயச்சனியாக இருந்து விரயங்களை கொடுத்து வந்த சனி பகவான் சுப பலன்களை தருவார். வக்ரம் பெறுவது பின்னோக்கி செல்வதால் உங்களுடைய வாழ்க்கை பாதை முன்னோக்கி செல்லும். தொட்டது துலங்கும், எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் 150 நாட்களுக்கு. இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். அடுத்தது மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் ராசி என்று சொல்லக்கூடிய மேசராசியாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்காமல் விட மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, செவ்வாய் என்பது மேசராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வீட்டில் சனி பகவான் நீசம் பெறுவார், விருச்சக ராசியில் பகை பெறுவார். இந்த குணாதிசயங்களை காட்டாமல் இருக்க மாட்டார். ஆனால் வக்ரம் பெற்றால் மேசராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதிகப்படியாக தருவார். அது மட்டும் இல்லாமல் 11இல் சனி பகவான் இருந்து நற்பலன்களை உங்களுக்கு தராமல் இருந்தால் கட்டாயமாக வக்ரம் பெறும்போது அதிகப்படியான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் தரக்கூடிய அமைப்பில் சனி பகவான் அமர்ந்து விடுவார். இதற்கு பேர் தான் சொல்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு சிலருக்கு ராஜயோகமும் கிடைக்கலாம்.
அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து பல வகையான தொழில் நெருக்கடிகளை கொடுத்து வந்து பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திக்க வைத்த இந்த சனி பகவான் மாற்றம் பெற்று ஏற்றமான வாழ்க்கையை கட்டாயமாக கொடுப்பார். முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். கணவன் மனைவிக்குள் பல வகையான கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் ஒற்றுமை நிலவும். வருமானம் நிலையான வருமானமாக இருக்கும் 150 நாட்கள். அடுத்ததாக கடகம். அஷ்டமத்தில் அமர்ந்தாலே கஷ்டம் என்பது எண்ணி சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்து உங்களை சாறு விழுகின்ற போல பிழிந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுவது உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்கள் என்பது அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஒரு சிலருக்கு பல வகையான நற்பலன்களால் ஏற்பட்டிருந்த நஷ்டங்களோ கஷ்டங்களோ கடன்களோ பல வகையான நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஆனால் சனி பகவான் வக்ரம் பெறும்போது நற்பலன்கள் என்பது இல்லாமல் இருக்காது, இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த மனிதர்களாலோ எந்த பிரச்சனைகள் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றீர்களோ அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தேடலாம். தசா நல்ல நிலையில் இருந்தால் அதிகப்படியான நற்பலன்களை கொடுப்பார். அப்போ தசா சரியில்லைன்னா பலனே நல்லா இருக்காதா? அப்படி கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு பாதக அதிபதி மட்டுமல்லாமல் படு பாதக அதிபதியாக வருவது தான் சனி பகவான். இந்த சனி பகவான் எட்டிலே வக்கரம் பெறும்போது அவர் சுபத்தன்மை வாழ்ந்து பல வகையில் நற்பலன்களை செய்து விடுவார். எட்டிலே மறைந்தவர் மறைந்து உங்களுக்கு கெடு பலன்களை செய்து கொண்டிருந்த சனி பகவான் வக்கரம் பெற்று பின்னோக்கி செல்லும் போது சுப பலன்களும் நற்பலன்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். ஆகையால் நீங்கள் இந்த பதிவை தனிப்பதிவை போல கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டக சனியாக இருந்து கொண்டு எடுக்கின்ற முயற்சிகளும் உறவு சிக்கல்களிலும் அனைத்து வகையான பாதகங்களும் செய்து வந்த சனி பகவான் கண்டக சனியாக அமர்ந்து கொண்டிருந்து வக்ரம் பெறுவது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை செய்து விடுவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தடைகளற்று கஷ்டங்கள் விலகி துன்பங்கள் விலகி நற்பலன்களை செய்யக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் இந்த 150 நாட்கள். அதற்கடுத்ததாக இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில் பாதி.
அஷ்டம சனி என்பது பல வகையான துன்பங்கள் தருதுன்னு கேட்டிங்கனாக்கா அதில் பாதி பலனாவது அர்த்தாஷ்டம சனியில் தரணும். இப்போ உங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா போய்கிட்டு இருந்த வாழ்க்கை நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல், வருமானம் வரும் பற்றாக்குறையாக இருக்கும், உடல் நலத்தில் பாதிப்பு இருக்கும், எடுக்கின்ற முயற்சிகளில் சில நேரங்களில் வெற்றி என்பது மிகவும் கடினமாக உழைத்தாலும் உங்களுடைய தேவைகளோ உங்களுடைய ஆசைகளோ நிறைவேற்றும் வகையில் இல்லாமல் படிக்கு பாதியாக குறைத்து கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் வக்ரம் பெறுவது இதமான வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். கிரகங்கள் எப்பொழுதுமே எந்த ராசிகளில் அமருகிறார்களோ அந்த ராசிக்கு தக்கவாறு உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கு தக்கவாறு பலன்களை தர வேண்டியது கிரகங்களின் உண்மையான குணங்கள். சனி பகவான்னாவே ஏழரை சனியில் தான் பாதிப்பை கொடுப்பாரா? இல்லை. விருச்சக ராசிக்காரங்களை கேட்டு பாருங்கள். விருச்சக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான், உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ மாற்றம் பெற்று விட்டார், 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடத்தில் இருக்கும்போது நோயாளிகளாகவும் கடனாளிகளாகவும் பிரச்சனை உள்ள மனிதர்களாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை இல்லாத பல வகையிலும் உங்களுக்கு துன்பத்தை அள்ளி கொடுத்த இந்த சனி பகவான் தான் வக்ரம் பெறும்போது அதிகப்படியான நற்பலன்களை செய்வார். வக்ரம் பெற்று பின்னோக்கி வந்தால் 3ஆம் இடத்தினுடைய குணாதிசயங்களும் முன்னேற்ற பாதைக்கு வழி கொடுக்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் அப்படித்தான். ஆகையால் இந்த வக்ரம் என்பது சனி பகவான் பெறுவதால் அதிகப்படியான நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தருவார். இதனுடைய பதிவை தனிப்பதிவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் மூலியமாக வரக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து நற்பலன்களை பெறக்கூடிய அமைப்பில் பரிகாரங்கள் சொல்லப்படும். அதை கேட்டு பயன்பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.